Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு பயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மிகவும் முக்கியமான ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை வந்து திங்கக்கிழமை வரக்கூடிய இந்த நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. ஆண்டுடைய இறுதியாக வரக்கூடிய மிக முக்கியமான நாள். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வருது. அதுவும் இந்த ஆண்டுடைய கடைசி நாளில் கடைசி அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை மார்கழியில சோமவதி அமாவாசையாக வருது. இந்த அமாவாசையில உருவாகக்கூடிய சில கிரகங்களால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத டெய்லி வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக கும்ப ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரக்கூடிய இந்த அமாவாசை சுழற்றி அடிக்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகுது. கரெக்டாக அமாவாசை விடாமல் உங்களுக்கு துரத்த போகுது. டிசம்பர் முப்பதுக்கு மேலே அமாவாசை ஆட்டம் உங்களுக்கு தொடரும். அது என்ன மாதிரி தொடரும், எப்படி தொடரும், அதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி மார்கழி அமாவாசைனா என்ன, இந்த அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத சொல்கிறேன். முதல்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வினை அமாவாசை நாள் என்று சொல்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாகவும் கருதப்படுறாங்க. அதனால் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்தால் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபாட முடியவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. அதே போல தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை மட்டுமே கருதப்படுகிறது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த விதியானது இருக்குது. அதுவும் மார்கழி அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஃபஸ்ட்டு மார்கழி அமாவாசையுடைய சிறப்பை ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி சிறப்புக்குரியது. அதுலேயும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்குது. அதுவும் இந்த ஆண்டு கடைசி நாளில் கடைசி சோமவதி அமாவாசையாக வருது. மார்கழி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவி அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்மளுடைய பல தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதோடு வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை எல்லாமே வந்து அதிகரிக்கும். மார்கழி அமாவாசைனால இன்னொன்று வந்து அனுமன் அவதாரம். அதனால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்தால் சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் நீங்கும். உங்கள் ஜாதகத்தில் கூட சந்திரனால் பாதிப்பு இருந்ததுன்னா மார்கழி அமாவாசைனால நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லை சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இது செய்தீங்கன்னா சந்திரனால் ஏற்பட்ட தொல்லை நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க என்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் சொல்லித்தரப்போகிறேன். கும்ப ராசிக்காரங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினா கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அப்புறம் இந்த நாளில் அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக கொடுக்கணும். அப்புறம் இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யணும். அதோடு மட்டும் இல்லாமல் காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவளிக்கணும். அதை விட முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை செய்யணும். அது ரொம்ப முக்கியம். அப்புறம் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தால் சனி தோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்களும் விலகும். அதே போல் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். இந்த நாளில் மேற்கொண்டீங்கன்னா செல்வ வளம் பெருகும், தடைகள் உங்களுக்கு விலகும். அப்புறம் அனுமனை இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லேருந்து தப்பிக்க முடியும். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயம்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து தவிர்க்க வேண்டிய விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை எல்லாமே இந்த நாளில் தவிர்க்கணும். அப்புறம் வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தனியாக்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் இந்த நாளில் வாங்குவதை தவிர்க்கணும். அப்புறம் துக்க காரியங்களில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது, அதை மெயினாக இந்த நாளில் நீங்கள் தவிர்க்கணும். அப்புறம் முன்னோர்கள் உங்களுக்கான வீட்டுக்கு வரக்கூடிய நாளுங்கிறதுனால வாசலில் கோலமிடக்கூடாது. நீங்கள் சண்டை போடுறது, அமங்கலமான சொற்களை பேசுறது, கோவப்படுவது ஆகியவற்றெல்லாம் இந்த நாளில் தவிர்க்கணும். இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் தவிர்த்தீங்கன்னாவே உங்களுக்கு போதும்.
ஸோ இவ்வளோ நேரம் இந்த அமாவாசை சிறப்பு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்தோம். இப்போ தான் உங்களுக்கு பலன் என்னங்கிறத வந்து சொல்ல போகிறேன். பலன் என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனியை அதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமையானது வளரும். அந்த ஒற்றுமை வளர்வதற்கேற்ப செயல்படுங்க. அவர்களோடு சேர்ந்து இனிய பயணங்கள் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் நிறைய செல்லுங்க. அது உங்களுடைய ஆற்றலை அதிகரிக்க செய்யும். உங்களுக்குன்னு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அப்புறம் பகைவர்களை வெற்றி கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்க. உடல்நலம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். வருமானம் வந்து சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பெருந்தன்மையை அனைவரும் பாராட்டுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் பல அதிசயங்கள் இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். மெயினாக உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது ஈஸியாக வந்து இருக்கும். வீண் பழி உங்களுக்கு நீங்கும். சில்லற சண்டைகள்லாம் உங்களுக்கு சரியாகும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு சற்று மந்தமாக காணப்பட்டாலும் பணம் வருவது தடைப்படாது. பார்ட்னர்களோடு தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு இருந்தாலும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு வந்து குறையும். அதனால் சக ஊழியர்கள் கிட்ட நீங்கள் எதையும் வந்து பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலை பளு வந்து இருக்கிறத நீங்களே எப்படி வந்து பிளான் பண்ணி அதை குறைக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்காதுங்கிறதுனால அவங்கக்கிட்ட எதையும் வைத்துக்க வேண்டாம். இது அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் கும்பராசிக்காரங்க சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் இருந்த தேவையற்ற மன வருத்தங்களானது நீங்கும். அதனால் உங்களுக்கு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஊழல்கள்லாம் வந்து நீங்கும். மெயினாக பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி சிந்தனை மேலோங்கும். அதற்கேற்ப செயல்படுங்க. உறவினர்களோடு இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு பாண்டிங் கூட வந்து உருவாகும். இது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து அக்கம் பக்கத்தினரோடு இருந்து வந்த மன வருத்தங்கள் உங்களுக்கு நீங்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவது உங்களுக்கு ஈஸியாக அமையும். பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். வீடு மனை பற்றிய கவலைகள்லாம் உங்களுக்கு குறையும். குடும்ப பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரும். கடன்கள் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே வந்து சூப்பராக இந்த அமாவாசையிலிருந்து நிலைமை மாறும். ஆக மொத்தம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று அமாவாசை பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரங்க நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
கும்பராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்ப்பாங்க. அவங்களும் அவங்களோட ராசி வந்து கும்பராசியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு எப்படி நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சிங்களோ அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்களும் கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை பார்த்து பயனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக மீன ராசிக்காரங்களுக்கு அமாவாசையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்ன பலன் கிடைக்குங்கிற தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். Thank you.